வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இடம்பெற்றிருக்கிற ஆறு அகநூல்களில் ஒன்றான ஐந்திணை ஐம்பது என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிற முப்பத்தி எட்டாவது பாடல் குறித்து பார்க்க இருக்கிறோம். இப்பாடலை எழுதியிருக்கிறவர் மாறன் பொறையனார் ஆவார். சுனை வாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமாதன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்பது அப்பாடல். மிக அழகான ஒரு காட்சியை படிமம் என்கிற இலக்கிய உத்தியோடு மாறன் பொறையனார் நமது கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார். இரண்டு மான்கள் ஒரு பாலை நிலத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஒன்று ஆண்மான், ஒன்று பெண்மான். தண்ணீர் கிடைக்குமா என்று தவித்து சென்று கொண்டிருக்கிற அந்த பாலை நிலத்தின் ஊடாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலே கொஞ்சம் நீர் மட்டும் கிடைக்கிறது. யார் குடிக்கலாம் என்று முடிவு செய்தால் அவர்களுக்குள் நீ குடி நீ குடி என்று அன்பு போராட்டம் நடக்கும் என்கிற காரணத்தினால் பெண்மான் குடிக்க வேண்டும் என்று அந்த ஆண்மான் விரும்புகிறது. ஆனால் அவ்வாறு செய்தால் தான் குடிக்காமல் இருந்தால் பெண்மான் குடிக்காது என்கிற காரணத்தினால் இந்த ஆண்மான் என்ன செய்கிறதாம், நீரிலே வாயை வைத்து உறிஞ்சுவது போல சப்தம் எழுப்புகிறது, ஒலி எழுப்புகிறது. அதைத்தான் மாறன் பொறையனார் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்று சொல்லுகிறார். சில நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் அவர்களுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு தந்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு பிடிக்கலனாக்கா அந்த குவளை ஓரத்துல உதடை வைத்துக் கொண்டு விளையாடுவார்கள். அப்படியே அந்த நீர்க்குமிழிகளை ஏற்படுத்தி சத்தம் மட்டும் படபடபடன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த ஆண்மான் தண்ணீரிலே வாயை வைக்கிறதாம், உறிஞ்சுவது போல சப்தத்தை மட்டும் எழுப்புகிறதாம், பெண்மான் குடிக்கட்டும் என்று விட்டு கொடுக்கிறதாம். எவ்வளவு அழகான காட்சி படுத்துதலை நாம் முன்பே தொடர்ந்து பேசி வருகிற அந்த விட்டு கொடுத்தல் என்ற நெறியை அழகாக சொல்வதற்கு மாறன் பொறையனார் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை பாருங்கள். மிக அழகாக நெஞ்சில் இருத்த வேண்டி அந்த பாடலை மீண்டும் ஒரு முறை உங்கள் செவிகளின் வழியாக இதயத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமாதன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்தனர். நமது வீட்டிலேயும் அந்த விட்டு கொடுத்தலை நாம் பின்பற்றுவோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இலக்கியங்கள் நமக்கு மனதிலும் அறிவிலும் நல்ல செய்திகளை எப்போதும் கொண்டு வந்து சேர்க்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.